ஒரு சித்தராக பாவிக்கிறோம், சித்தராக பார்க்கிறோம். அவருடைய அருள் நமக்கு எல்லாத்துக்கும் கிடைக்குது. எல்லா விஷயமும் அவர் சொல்கிறார். இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் கூட சாமி ரமணகிரி சொன்னது தான் நம்ம இங்கே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அப்போ மனிதனும் தெய்வம் ஆகலாம். அப்போ நாம் எல்லாம் தெய்வ சக்தி உள்ளவர்கள். நாம் தெய்வமாவதற்காக டுவர்ட்ஸ் பெர்ஃபெக்ட்னஸ், முழுமையை நோக்கி நாம் பயணிக்கணும். இந்த முழுமையை அடையிறதுக்காக இந்த பயிற்சி அவசியம். அப்போ இந்த நான்காவது நிலை தியானத்தில் நமக்கு நிறைய சந்தேகங்கள்லாம் வரும். இந்த சந்தேகங்கள்லாம் எதன் அடிப்படையில் வரும்? ஞானம் கிடைக்கணும். ஐந்தாவது நிலை ஞானம் கிடைக்கணும். தியானம் நாலாவது தியானத்தில் சந்தேகங்கள் வரும். இதெல்லாம் கர்மாவை பேசும்.
கர்மா.
கர்ம வினைகளை ஒட்டி நமக்கு இந்த தியானத்திலிருந்து அடுத்த ஞான நிலைக்கு போக விடாமல் நமக்கு. அப்போ அந்த தியான நிலையில் வரக்கூடிய சந்தேகங்களையும் ஐந்தாவது